என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த போராட்டத்திற்கும் உன்னுடைய விதிதான் காரணம் என்றும், எவ்வாறு அழுது தொழுதாலும் இந்த விதியை மாற்ற முடியாது, அனைத்தும் விதிப்படிதான் நடக்கும் என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் எல்லா விதிகளுக்கும் ஒரு விதிவிலக்கு கட்டாயமாக இருக்கும். உன்னுடைய விதியை மாற்றும் அந்த விதிவிலக்கை நீ தெரிந்து கொண்டால் அந்த விதியின் பிடியிலிருந்து உன்னால் சுலபமாக தப்பிக்க முடியும். உன்னுடைய தலையெழுத்தை மாற்றி எழுதி கொள்ளலாம். இப்பொழுது நான் கூறுவதை முழுமையாகவும் கவனமாகவும் கேள். இந்த துன்பங்களிலிருந்து நீ முழுமையாக விடுதலை பெறுவாய். நீ அனுபவிப்பது அனைத்தும் விதியின் காரணமாக என்று நீ எடுத்துக்கொண்டால் அந்த விதிகளுக்கு மூலதனம் உன்னுடைய கர்மா. நீ முதலில் உன்னுடைய கர்மாக்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும். முதலில் கர்மா எப்படி வருகின்றது, அதற்கு காரணகர்த்தா யார், இதனால் நீ ஏன் பாதிக்கப்படுகிறாய் என்பதை தெளிவாக புரிந்து கொள். நீ வாழும் காலம் வரை ஏற்படும் நிகழ்வுகளுக்கு காரணகர்த்தா நீயாகவும், நீ செய்யும் செயல் வடிவில் உன்னுடைய கர்மாக்களும் உருவெடுக்கும். கர்மா என்பது வெறுமனே கெடுதல் மட்டுமல்ல, நீ செய்யும் நல்லது கெட்டது என அனைத்துமே உன்னுடைய கர்மாவாக இருக்கும். நீ செய்யும் நன்மைகளுக்கு கர்மாவாக புண்ணியங்களை பெறுவாய். அதற்கான நற்பலன்களும் உன்னை வந்து சேரும். அதே போல நீ செய்யும் கெட்ட செயல்களுக்கான கர்ம பலன்களையும் நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆக நீ செய்த நல்லது கெட்டது என அனைத்திற்குமான கர்மாக்களை நீயே அனுபவிக்கின்றாய். இந்த கர்மா உன்னுடைய மனதில் தோன்றிய எண்ணங்களின் செயல்பாடுகளே. உன்னுடைய இந்த கர்மாக்களை நீ வாழும் காலங்களிலேயே கழித்துவிட்டு நற்பலன்களையும் நன்மைகளையும் நீ இந்த வாழ்விலேயே பெற வேண்டும் என்றால் இப்பொழுது நான் கூறுவதை செயல்படுத்திக் கொண்டு வா. முதலில் உன்னுடைய முன் ஜென்மத்தில் நடந்ததையும் கர்மா விதி என்பதையும் இதுவரை நீ செய்து வந்ததையும் என எல்லாவற்றையும் மறந்துவிடு. இப்பொழுது இன்று நீ செய்யும் காரியங்களில் நீ கவனமாக இரு. எண்ணங்களை தூய வழிகளில் வழிநடத்திச் செல். நீ இன்று செய்யும் செயல்களில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படாமல் உன்னுடைய கடமைகளை நீ சிறப்பாக செய்து முடித்து வா. ஒவ்வொரு காரியங்களையும் சிறப்பாக செய்து மனதார யாருக்கும் பாதிப்பு இல்லை என்பதை உணர்ந்து செய்து வா. அந்த காரியத்தால் யாருக்கும் பாதிப்பில்லை என்று உணர்ந்தவுடன் நீ உன்னுடைய செயல்களை தொடங்கு. பொறுமையாக யோசித்த பிறகு ஓரிரு வார்த்தைகளில் பதில் கூற பழகிக்கொள்.
பிறர் கூறும் வார்த்தைகளை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கு. மனதை வெறுமனாக மாற்றி விடுவதற்கு உன்னுடைய எண்ண ஓட்டங்களை கூர்ந்து கவனி. உன்னுடைய எண்ணங்களை அடிக்கடி நினைத்தால் அதுவாகவே நீ மாறி போய்விடுவாய். அதன் பிறகு அதுவே உன்னுடைய வாழ்வாகி போகும். எனவே உன்னுடைய எண்ணங்களில் நயவஞ்சகம் வேண்டாம். அப்படி தோன்றினாலும் அதில் நல்ல விஷயங்களை புகுத்தி வழிநடத்திச் செல். மனிதனாக பிறந்த அனைவருக்கும் நல்லது கெட்டது என்கின்ற எண்ணங்கள் மாறி மாறி தோன்றும். அதில் நீ எதை தேர்ந்தெடுக்கிறாய் என்பதில் தான் உன்னுடைய மனிதம் வாழ்கின்றது. நீ எப்போதும் நல்லதையே தேர்ந்தெடு. உடலை வருத்தி எந்த ஒரு செயலையும் செய்யாமல் மனதை உணர்ந்து செய். தேவையில்லாத இடங்களுக்கு சென்று உன்னுடைய தேவையை பெருக்கிக் கொள்ளாதே. உன்னுடைய கவலைகள் வேதனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள தேவையில்லை. அமைதியாக அமர்ந்து இது எதனால் வந்தது என்பதை யோசி. அதனை மனதார ஏற்றுக்கொள். எந்த ஒரு செயலுக்கும் நீயே காரணகர்த்தா என்பதை உன்னுடைய மனதார ஏற்றுக்கொள். வருவதை ஏற்றுக்கொண்டு வாழ்வதற்கு பழகிக்கொள். தேவைக்கு அதிகமாக உன்னிடத்தில் இருந்தாலும் அதன் மீது பற்று வைக்காதே. உன்னுடைய தேவைகளுக்கு அதிகமாக இருக்கும் செல்வத்தை தானம் செய்வதற்கு பழகிக்கொள். உன்னை சுற்றி இருக்கும் நபர்களை தொடர்ந்து கண்காணித்து வா. அவர்களுக்கான தேவைகளை உன்னால் முடிந்தவரை நிறைவேற்றி வா. உன்னிடம் உணவுக்காக கையேந்தினால் உதறிவிட்டு சென்று விடாதே. உன்னால் முடிந்த அளவிற்கு அவர்களுக்கு உதவி செய்து வா. உன்னிடம் கஷ்டம் என்று வருபவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் அவர்களுக்கான ஆசைகளையும் வழங்கு. யாருடைய மனமும் புண்படும்படி ஒரு வார்த்தை கூட பேசிவிடாதே. ஏனென்றால் செயல்களால் ஏற்படும் கர்மாக்களை விட வார்த்தைகளால் ஏற்படும் கர்மாக்களுக்கு பாதிப்பு மிக அதிகம். முடிந்த வரையில் உன்னுடைய மனதிலும் பிறருடைய மனதிலும் நல்லதையே விதைத்து வா. உன்னால் முடிந்த அளவிற்கு தர்மங்களையும் தானங்களையும் செய்து கொண்டு வா. இவ்வாறு நீ நல்லது செய்து நல்ல வழிகளில் செல்லும் போது இதுவரை நீ சேர்த்து வைத்த பாவ மூட்டை உன்னுடைய புண்ணிய கடலால் அடித்துச் செல்லப்பட்டுவிடும். உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மாக்களையும் இந்த புண்ணியங்கள் கரைத்துவிடும். உன்னுடைய விதியை மாற்றும் விதிவிலக்கு உன்னுடைய நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் தான். இதுவே உன்னுடைய கர்மாக்களை வெல்லும். இதுவே உன்னுடைய விதியை மாற்றும் விதிவிலக்கு.
என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசித்துக் கொண்டிருப்பதால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்கப் போவதில்லை. உன்னை நிராகரித்தவர்களும் உன்னை ஒதுக்கி வைத்தவர்களும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அப்படிப்பட்ட நல்ல நேரம் உனக்காக வந்துவிட்டது. குழந்தையே, எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்துடன் தயாராக இரு. உனக்கு இப்பொழுது வரப்போவது நிச்சயம் ராஜயோக வாழ்க்கைதான். என் செல்லப்பிள்ளையான உனக்கு எப்பொழுதும் எந்த விஷயத்திலும் ஒரு குறையும் நான் வைக்க மாட்டேன். உன் மனம் கோணாமல் நீ ஆசைப்பட்டதை நிச்சயமாக நிறைவாக நான் மாற்றித் தருவேன். உன் அன்பான குணத்தால் மட்டுமே உன்னை தனித்துவமானதாகவும் மற்றவர்கள் பாராட்டும்படியும் மாற்ற வைக்கும். உனக்கான பாதையை நான் நிச்சயமாக மலர் பாதையாக சுபமானதாக மாற்றித் தருவேன். என் அன்பு குழந்தையே, நீ தைரியமாக எழுந்து நடந்து வந்தால் அந்த இமயமலை போன்ற பிரச்சனையும் கூட வழிவிட்டு நிற்கும். ஆனால் நீ பயந்தோ சோர்ந்து போய்க் கொண்டோ இதை நம்மால் செய்ய முடியுமா என்று யோசிக்கிறாய். இப்படி யோசித்துக் கொண்டிருந்தால் உன்னை சிலந்தி வலை கூட சிறை எடுக்கும். குழந்தையே, எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் முதலில் ஏமாற்றம் என்ற பரிசே கிடைக்கும். ஆனால் எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசு நிச்சயம் கிடைக்கும். இதுவரை நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அந்த விஷயம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. குழந்தையே, மனதிற்கு சரியென்று பட்டதை தைரியமாக செய். உன் நியாயமான ஆசைகளையும் அழகான விருப்பங்களையும் நிச்சயமாக உன் அப்பா உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கவலைப்படாதே. உன் அருகில் உனக்கு துணையாக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. உனக்கு துணையாக உனக்கு முன்னும் பின்னும் உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு முன்னால் சென்று உனக்கு வழிகாட்டவும், சில சமயங்களில் நீ சோர்ந்து போகும் போதும் உன் பின்னால் இருந்து உன்னை முன்னோக்கிச் செல்ல ஊக்குவிப்பவனாகவும் நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து அனைத்து செயல்களையும் நீ நம்பிக்கையோடு செய். நிச்சயமாக அதில் உன்னை ஜெயிக்க வைப்பது இந்த தந்தையின் பொறுப்பு. இப்பொழுது நீ காத்திருக்கும் அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக வெற்றிதான் கிடைக்கும். இனி வரும் காலங்கள் அனைத்தும் உனக்கு வசந்த காலம்தான்.